வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போது kalvikkathavuல நிறைய நிகழ்ச்சிகள் ஒளிபரப்புகிறோம். அதில் வந்து முக்கியமாக இப்போ நமக்கு தேவை, எல்லாருமே என்ன பண்ணுறாங்க இப்போது TNPSC exam group 4 group 2 இதை தான் எழுதுகிறாங்க. அது வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையானது. அது சம்பந்தமான வீடியோ வெளியிட்டால் நன்றாக இருக்கும் என்பதை முன்னிட்டு இப்போ தமிழ் இலக்கணத்தை முதல்ல தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டோம்னா டிஎன்பிஎஸ்சியில் எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம எழுதிடலாம். முதல்ல இலக்கணத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தெளிவாக நம்ம புத்தகத்தில் படிக்கும்போது அதை அதை படிச்சுட்டு வருவோம். ஆனால் முழுமையாக இலக்கணத்தை தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு கவலையே இல்லை. இப்போ பாருங்கள், அதில் பகுபத உறுப்புகள், பகுபத உறுப்புகள் ஒரு தகவல் தமிழை பொறுத்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும் எதுவாகட்டும் அந்த கேள்வியை நல்லா கவனிங்க. கேள்வியை உங்களுக்கு பதில் சொல்லும். இப்போ என்ன சொல்கிறது, இது பகுபத உறுப்புகள். இப்போது பதம், பதம் என்றால் சொல் என்று அர்த்தம். அந்த பதத்தை பகுத்து கொடு இப்போ சொல்கிறோம் இல்லையா, பொருளை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு திருவள்ளுவர் பெருமான் சொல்கிறார். பகுத்துண்டு, பகுத்து கொடு. அப்போ பதத்தை, பதம்னா சொல்லு, சொல்ல பகு பிரி. சரி, இப்போ சொற்களை பிரிக்க சொல்கிறாங்க. சொற்களை பிரிக்க சொல்கிறாங்க. சில சொல்லு பிரிக்க முடியாது, சில சொல்லு தான் பிரிக்க முடியும். உதாரணத்துக்கு நம்மளுடைய சான்றோர், அறிவுடைய சான்றோர் இடுகுறி பெயர், காரண பெயர் ரெண்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இடுகுறி பெயர்னா என்ன? அறிவுடைய சான்றோர்கள் இட்ட பெயர். அதுக்கு அதை பிரித்தோம்னா அர்த்தம் கிடைக்காது, அர்த்தம் கிடைக்காது. புதர் வானம், வானத்துக்கு என்ன அர்த்தம் கிடையாது. ஆனால் செவ்வானம், அதுக்கு செம்மை கூட்டல் வானம்னு பிரிச்சிடலாம். செம்மை, செம்மை கூட்டல், செம்மை கூட்டல் வானம் அப்படின்னு பிரிக்கலாம். அப்போது இடுகுறி பெயருக்கு பிரிக்க முடியாது. வானம் என்பது இடுகுறி பெயர். வானம், வானம் என்பது இடுகுறி பெயர், இடுகுறி பெயர். அப்போ இடுகுறி பெயரை பிரிக்க முடியாது, காரண பெயரை பிரிக்கலாம். சரி, மரம், இது இடுகுறி பெயர் தான். மரம்னா என்ன மரம்? பொதுவான பெயர். ஆனால் பனை மரம், தென்னை மரம், மாமரம், மாமரம், கொய்யா மரம், அப்போ அதுக்கு பிரிக்கலாம். சரி, இப்போ இந்த பகுபதத்தை பகுபதம் பகாபதம் பிரிக்க முடிஞ்சா பகுபதம், பிரிக்க முடியலைன்னா பகாபதம், பிரிக்க முடியலன்னா பகாபதம். இப்போ கணக்கு கணிதத்தில் பகு எண் பகா எண் கேள்விப்பட்டிருப்பீங்க. கணக்கு ஆசிரியர் சொல்லும்போது வகுபடுகின்ற எண்ணை பகு எண்ணும் வகுபடா எண்ணை பகா எண்ணும் என்று சொல்வார். அப்போ பகு எண் பகா எண் போல் தான் பகுபதம் பகாபதம். சரி, இதை ஒட்டு நிலை தனி நிலை. இப்போ ஒன்றோடு ஒன்று ஒட்டி இருந்தா அதுக்கு அக்ளுட்டினேஷன், ஒன்னோட ஒன்று சேர்ந்துருந்தா ஆங்கிலத்தில் அதுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறாங்க. தனியாக இருக்குது, ஐசோலேஷன். ஐசோலேஷன்னா தனியாக இருக்குது. சரி, ஒட்டு நிலை தனி நிலை, பகுபதத்துக்கு ஒட்டு நிலை, பகாபதத்துக்கு தனி நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அறிஞன், இப்போ பாருங்க, அறிஞன் அதை பிரிங்க, அரி கூட்டல் இஞ்சு கூட்டல் அன், அறிஞன். படித்தான், படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து ஆண். எப்படின்னா இந்த படி என்பதை பிரிக்கிறோம், இந்த ஒரு இத்து வருது, இதை தாவை பிரிக்கும் போது இத்து கூட்டல் ஆ, படித்தான். சரி, இப்போ இந்த அறிஞன் என்பது பெயர் பகுபதம், பெயரை சொல்லுது. படித்தான் என்பது வினையை சொல்றதுனால படி என்பது வினை, வினை பகுபதம். அப்போ அந்த பகுபதத்தில் கூட பெயர் பகுபதம் வினை பகுபதம்னு ரெண்டு இருக்கு. இதை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா ஈஸியாக நம்ம கேள்வி எதை எப்படி மாற்றி கேட்டாலும் அது முதல்ல என்ன, அது என்ன முறையில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, அப்போ பெயர் பகுபதம் வினை பகுபதம் அது நல்லா தெரிஞ்சுங்க. அப்புறம் இடுகுறி பெயர் காரண பெயர் ரெண்டு இருக்குது. அப்போ இடுகுறி பெயருக்குள்ள வந்து நம்ம அர்த்தம் கண்டுபிடிக்க முடியாது, காரண பெயரில் கண்டுபிடிக்கலாம். இந்த தெளிவை தெரிஞ்சுங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு வெளியிடுறேன். அப்போ இதில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் எடுத்துங்க, kalvikkathavuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.